புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் நண்பன் முருகன் பேசுகிறேன். அண்மையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை. இந்த சண்டையில் பல்வேறு குண்டுகளை போட்டுட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான் மேலே. இப்படி நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற பல பேர் பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க மக்கள் தான், பொதுமக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்ம காப்பாற்றணும், சேவ் ஹியூமானிட்டி, இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், நாமெல்லாம் ஒன்று கூடுவோம், ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் இல்லையா, என்ன இருந்தாலும் அவங்க பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்தியர்கள் தானே அப்படின்றது போல வண்டியை திருடின்னு உருட்டிக்கிட்டு குறுக்க வந்து கட்டையை போட்டுக்கிட்டு அறிவுரை சொல்கிறேன், கருத்து கந்தசாமி, கருத்து புடலங்கா சொல்கிறேன் அப்படின்ற பேரில் பல பேர் இந்த நாட்டுக்குள்ளார கருத்து சொல்லிட்டு திர்றாங்க. இந்த கருத்து சொல்கிற கருத்து கந்தசாமிகளை கொஞ்சம் ஓரமாக போய் விளையாடுங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த நாடு இந்தியாங்கிற நிலப்பரப்பு ஒரு சேர கட்டமைச்சிருக்கிற அந்த நிலப்பரப்பை பல நூறு துண்டுகளாக உடைக்கணுங்கிறது தான் சர்வதேசத்தினுடைய வேலையாக இருக்குது. ஒரு நாடு நாடாகவே இருக்கணும்னா அந்த நாட்டை ஆள்றவன் சில நேரங்களில் கோபம் படணும், பாசமும் படணும். இதுதான் உண்மை. கோபமாக இல்லை காமெடியாக இருக்கிறான்னா முடிஞ்சு போச்சு, இந்த நாட்டை சீரழிச்சிருவாங்க. எப்பவும் கோபக்காரனாக இருக்கானாலும் நாட்டை சீரழிச்சிருவாங்க. அப்போ நாட்டை ஆள்றவன் எப்படி இருக்காங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அந்த நாட்டினுடைய இராணுவம் சில நேரங்களில் கட்டுப்பாடை வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடான பாகிஸ்தான் எப்போ பார்த்தாலும் நமக்கு சண்டை இழுத்துட்டே இருக்கிறாங்க. இப்போது அண்மையில் சில தீவிரவாதிகளை நம்ம நாட்டினுடைய இராணுவம் சுட்டு கொல்லுது. கொன்னதுக்கு பிறகு அவங்களோட பிணங்களை வச்சு அந்த நாட்டினுடைய இராணுவம், அந்த நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் இறுதி அஞ்சலில் கலந்துக்கிறாங்க. செத்தது தீவிரவாதி, சுட்டு கொன்னது இந்திய இராணுவம். அப்போது சரி, எங்கள் நாட்டுக்குள்ள தீவிரவாதிகள் இருந்திருக்கிறாங்க, அதை இராணுவம் கண்டுபிடிச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி நாங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம், எல்லையில் நீங்கள் போர் பதற்றத்தை உருவாக்காதீங்க அப்படின்னு இந்தியாவுக்கு பேசியிருந்தால் பாகிஸ்தான் ஒரு சிறப்பான நாடுன்னு சொல்லலாம். ஆனால் அதை விடுத்துட்டு என்ன பேசுனாங்க அவங்க? எங்கள் நாட்டில் தீவிரவாதிகள் யாரும் இல்லை, இந்தியா எங்கள் மேலே தேவையில்லாத பழி போடுது, நீங்கள் ஆயுதத்தை எடுத்தால் நாங்களும் திருப்பி ஆயுதத்தை எடுக்கிற சூழ்நிலைக்கு எங்களை தள்ளுறீங்க அப்படின்றது போல ரொம்ப நல்லவங்க போல நடிச்சாங்க. ஆனால் செத்து போன அந்த தீவிரவாதிகளுடைய இறுதிச் சடங்குக்கு அங்கே இருக்கிற அமைச்சர், இராணுவம் எல்லாம் வந்து நிற்கிது. இதை பற்றி யாராவது இந்திய ஊடகங்கள் பேசுறங்கிட்ட பேசலை. ஆனால் இங்கே ஹியூமானிட்டி, மனிதத்தன்மை, இனமென பிரிந்தது போதும்னு ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு ஒரு கூட்டம் குறுக்கே மறுக்கே வந்துக்கிட்டு ரோஸ் மில்க் ஊத்துங்கடா அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்குது. அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இதுக்கு நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு இந்த நம்ம நாட்டுக்குள்ள நடக்கிற ஊடுருவல்களை பற்றி பேச விரும்புகிறேன். ஊடுருவல்கள் அப்படின்னு சொன்ன உடனே கள்ள குடியேற்றம் அப்படின்னா என்ன அப்படிங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சிங்கப்பூர் போகிறதா வச்சுக்கிடுவோம். சிங்கப்பூர் நாட்டில் இந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதியோட என்னோட விசா காலம் முடிகிறதா வச்சுக்கிடுவோம். நான் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கிறேன், இருபத்தி ஏழாம் தேதி இருக்கிறேன், ஒரு ரெண்டு நாள் தள்ளி அங்கே இருந்துட்டேங்க அப்படின்னு சொன்னால் நான் அந்த நாட்டில் கள்ள குடியேற்றம் அப்படின்றத அந்த சட்டத்துக்குள்ளே நான் என்ன செய்கிறேன், சிறையில் அடைக்கப்படுவேன்.
அந்த சட்டம் என் மேலே பாயும். எனக்காக எம்பசியில் இருக்கிற அதிகாரிகள், இந்தியன் எம்பசியில் இருக்கிற அதிகாரிகள் விரும்பினால் பேசலாம். அவங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து பேசுவாங்க. எனக்காக என் மாநிலத்தில் கூடிய சீஃப் மினிஸ்டர் முயற்சி பண்ணி விரும்பினால் உதவி செய்யலாம். இவ்வளோதான் விஷயம். அப்போ என்ன, அந்த கள்ள குடியேற்ற சட்டத்தின் கீழே அந்த நாடு என்ன செய்யும், கைது செய்து சிறையில் போட்டு கொடுந்தண்டனைகள் கொடுக்கும். அதுக்காக உதாரணத்தை தான் சிங்கப்பூர் சொன்னேன். சிங்கப்பூர் கொடுந்தண்டனைகள் கொடுக்குதா அப்படின்னு என்ன கேட்காதீங்க. இப்படி எல்லா நாடுகளுமே தன்னுடைய எல்கை பரப்பையும் தன் நாட்டில் கூடிய குடிமக்கள் எவ்வளோ நாட்கள் உள்ளே வந்திருக்கிறாங்க, வெளிநாட்டுக்காரன் உள்ளே வரானா எத்தனை நாள் இருக்கிறா, எப்போ போகிறாங்கிற டேட்டாவை கரெக்டாக வச்சு ஃபாலோ பண்ண வேண்டியது அந்த குடி உழவு குடி நுழைவு அதிகாரிகளுடைய பொறுப்பாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் ராணுவம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் துணை ராணுவம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம நாட்டினுடைய காவல்துறை, உளவுத்துறை, இப்படி எல்லா துறைகளுமே இருக்குது. ஆனால் இந்தியாங்கிற நம்ம மிகப்பெரிய சுதந்திரம் கொண்ட அந்த நாட்டில் உலகத்திலேயே சர்வ சுதந்திரம் கிடைச்ச ஒரே நாடு இந்தியா தான். இது ஏன் சொல்கிறேங்கிறத இப்போ நீங்கள் போர் நடந்துகிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு நாடுகளையும் அவங்களுடைய நிலைப்பாடுகளையும் அந்த நாடுகளுடைய தலைவர்கள் பேசுகிறதையும் அந்த நாடுகளுடைய பொருளாதார ஏற்ற இறக்கங்களை சந்திச்சு இப்போ பார்க்குற அந்த மக்களுடைய நிலைப்பாட்டையும் கருத்தில் கொண்டுட்டீங்கன்னா இந்தியாங்கிறது எவ்வளோ பெரிய சுதந்திரம் மிக்க நாடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சர்வ சுதந்திரம் இருக்கிற இந்திய நாட்டில் பங்களாதேஷ்காரன் உள்ளே வர்றான். உள்ளே வந்து நம்ம தமிழ்நாட்டில் அது என்ன ஊர், பல்லடமா திருப்பூர் பக்கத்தில் ஏழு வீடுகள் கட்டி வாடகை விட்டான். அதில் ஆறு வீடுகளுக்கு டியூ ஏதோ கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது ஒரு வீடுகளுக்கு சரியாக லோன் டியூ ஆகலை போல், லோன் கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு இவனுக்கு ஒரு வாக்குவாதம் ஆகி போச்சு. கடைசியில் பிரச்சனையாகி போச்சு, ஜப்தி எடுக்கிற சூழ்நிலை வருது. அதுக்கப்புறம் அது யார் என்னங்கிறத காவல்துறை விசாரிச்சுக்கிட்ட போகும்போது அவன் இந்தியா சிட்டிசனே இல்லை, இந்தியா சிட்டிசனே இல்லை. இந்தியா சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு பதினாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு கிடைக்கலங்கிறான். அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அவங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது. என்னுடைய சிக்கல் தருதா? சொந்த ஊருக்காரன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்கிறேன், சொந்த ஊர் நாட்டுக்காரன் குடிச்சிட்டு டாஸ்மார்க் வாசலில் படுத்து கிடக்கிறேன். இங்கிருந்தோ இங்கே பஞ்சம் பொழைக்க வந்தவன் அப்படின்றத தாண்டி கள்ள குடியேறி அகதின்னு சொல்லலாம், இன்னும் என்ன வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லலாம், திருட்டு குடியேற்றம் தானே அது. இந்த நாட்டினுடைய எந்த ஒரு சட்டத்திட்டக்கும் கட்டுப்படாத செயல்படுற சூழ்நிலைக்கு அவனுக்கு இருக்குது. ஏன்னா அவனை அரசு பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சூழ்நிலையில் வெளிநாட்டுக்கார ஒருத்தன் வந்து தம் தமிழ்நாட்டுக்குள்ள இடம் வாங்கி வீடே கட்டிவிட்டான். இப்போ அண்மையில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த சில முக்கிய பேச்சாளர் கூட சில பேருக்கு முட்டு கொடுத்து பேசுகிறாங்க. எப்படிப்பா பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேசுறதெல்லாம் கேட்டப்போ சாமானிய ஒரு மனிதன் கூட சொல்லுவான், என்னையே இது பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க உங்க ஆளுக்கு அப்படின்னு கேட்குறான். பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்தாங்களாம், முப்பது வருஷமா இங்கே இருந்துட்டாங்களாம், அவங்க பிள்ளை குட்டிகள்லாம் அங்கே இருக்குதா, அவங்க பேரங்கள்லாம் அங்கே இருக்காங்களா, அதனால அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுத்துடணுமா? உலக வரைபடத்தில் சின்னோண்டு ஒரு நாடு சிங்கப்பூர். அந்த நாட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே ஒருத்தன் அவனோட விசா காலம் முடிஞ்சு இருக்க முடியாது. கரெக்டாக காவல்துறை செயல்படும், கரெக்டாக அந்த நாட்டினுடைய அதிகாரிகள்லாம் செயல்படுவாங்க.
ஆனால் நம்ம நாட்டில் முப்பது வருடங்களுக்கு மேலே இருந்துட்டாங்களாமா, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுமா? அதே ஒரு கட்சியை ஆதரித்து பேசு, கட்சி முக்கிய நிர்வாகிகள் ஆதரித்து பேசுகிறாங்கன்னா நம்ம நாட்டு மக்களுடைய சிந்தனை என்னவா இருக்குன்னு புரிஞ்சுக்கிடுங்க. கள்ள குடியேற்றம்ங்கிறது ஒரு நாட்டுக்கு ஆபத்தான்னு கேட்டீங்கன்னா ஆம், ஆபத்து தான். இந்தியா எந்த நாட்டோட போர் போட்டுட்டு இருக்குது? இந்தியாவுக்குள்ள யார் ஊடுருவிக்கிட்டு இருக்கிறா? அடிக்கடி நடக்கிற தீவிரவாத சம்பவங்கள் எங்க நடந்துட்டு இருக்கு? அடிக்கடி நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள் எல்கைகள்ல எந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்குது? இந்தியா எந்த நாட்டோட பார்டர் அதிகமாக ஷேர் பண்ணிக்குது? இதெல்லாம் பார்க்கணும். அந்த நாட்டுக்காரன் இங்கே வந்து ரொம்ப வருஷமா குடியிருக்கிறா, அவன் இங்கே ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டான், பிள்ளை குட்டி பெற்றுக்கிட்டான், பள்ளியோட பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய நம்மளோட சட்டத்தில் இருக்கிற ஓட்டை, எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட பெரிய அவமானம் அது. ஆனால் இந்த கூட்டம், ஒரு சில கூட்டம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க கூட சில நேரத்தில் இப்படி பேசுறாங்க. ஒரு புரிதலே இல்லை. ஒரு நாட்டினுடைய கள்ள குடியேற்றம்னா என்னன்னு கூட தெரியாம அது ஆமாம் அதுதான் சரியான கருத்துன்னு வீடியோவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. புதுச்சேரியில் ஒருத்தவங்க வந்தாங்களாமா, என் ஹஸ்பண்டு குழந்தைங்களாம் அங்கே தான் இருக்காங்க, நான் இங்கே இருப்பேன்னு சொன்னாங்களாம், நான் இந்துவாவே மாறிட்டேன்னு சொன்னாங்களாம். ஏ எந்த நாட்டில் போகிற, எந்த எந்த நாட்டில் பிறந்திருக்கிற, அந்த நாட்டினுடைய குடிமுறை குடியுரிமை தான் கொடுக்க முடியும். நீ இங்கே விசா காலம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு வருஷமா மூணு வருஷமா ஆறு மாசமா வந்த டூரிஸ்ட், நீ வந்த சுற்றி பார்த்தா போயிடணும். மெடிக்கலுக்கு வந்தியா, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பார்த்தியா, இங்கே இருக்கக்கூடிய சிகிச்சை எடுத்துக்கிட்டியா, சிகிச்சை முடிஞ்சால் ஒரு நாட்டை பார்த்து கிளம்பி போயிடணும். ஆனால் இங்கே இருந்துட்டு இங்கே குடியுரிமை வாங்கணும்னு நினச்சா தப்பு இல்லையா? ஆனால் ஒரு கூட்டம் அது சரின்னு பேசுது. எதுக்கு அவங்க ஓட்டு போட்டுறாங்களா? ஏன் அப்போ இந்த நாட்டுக்காரனே கிடையாதுடா, இந்த நாட்டில் இருக்கிற அதே மதத்தை பின்பற்றோட உனக்கு ஓட்டு போட போகிறது இல்லை. இந்த நாட்டில் இருக்கிற நீங்கள் எதை யாரை ஆதரிக்கிறீங்களோ அதே மதத்தை பின்பற்றோட ஓட்டு போட போகிறது இல்லை. ஆனாலும் அது எந்த நாட்டுக்காரனோ அவனுக்கு முட்டு கொடுக்குறான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய புரிதலற்ற தன்மைங்கிறது. மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதுங்கிறீங்க. கரெக்டு, கேட்க நல்லா இருக்கு, காதுல தேன் விடியுது கேட்குறப்போ. பார்டர்னு எதுக்கு வச்சிருக்குது? எதுக்கு பாஸ்போர்ட் வச்சிருக்கிறீங்க? எதுக்கு ஐடென்டிட்டி கார்டுன்னு வச்சிருக்கிறீங்க? ஒவ்வொரு நாடு எதுக்கு தனக்கு பாஸ்போர்ட் கொடுக்குறா? ஒவ்வொரு நாடு எதுக்கு ராணுவம் வச்சிருக்குது? எதுக்கு காவல்துறை வச்சிருக்குது? எதுக்கு மாநில ஒரு நாட்டுக்குள்ளாரே மாநில எல்கைன்னு தனியாக எதுக்கு பிரிக்கிறாங்க? மாநில எல்கை முடிஞ்சவொடனே மாவட்டத்து மாவட்டத்து எல்கைன்னு எதுக்கு பிரிக்கிறாங்க? ஒவ்வொரு இடத்துக்கும் போங்க, இந்த இந்த எல்கையோட இங்கே காவல்துறையுடைய எல்கை முடியுது, இந்த இந்த பகுதியுடைய காவல்துறையுடைய எல்கை முடியுதுன்னு போட்டிருப்பாங்க. அப்படி இன்டர்னலாக பிரித்து பிரித்து தான் வச்சிருக்கிறாங்க நிர்வாகத்துக்காக. ஒரு நாடை உலக வருடத்தில் இன்னொரு நாடை பிரிக்கிறாங்க அப்படின்னா எதுக்காக? எதுவும் தெரியாது. ஆனால் நேராக வந்து என்ன பண்ணிடுறது, நாங்கள் அவங்க வந்து இந்த மதத்தை சார்ந்தவங்கிறதுனாலே அவங்கள குற்றம் சாட்டுறது. எப்படியா எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க, எங்கிருந்து நீங்களே வர்றீங்க அப்படின்னு சொல்றது போல இருக்குது. இந்தியா அப்படின்ற கட்டுக்கோப்போடு இருக்கணும்னா முதல்ல நம்ம நாட்டு குடிமக்களுக்கு இந்த அரசியல் சொல்லிக் கொடுக்குற அப்படின்ற பேரில் அரசியல் பேசுகிறவங்க பல பேர். நம்ம என்ன அரசியல் என்னன்னு கற்றுக்கணும். இந்த லோக்கல் பாலிட்டி பாலிட்டிக்ஸ்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் போஸ்டர் ஓட்டுறது, ஒருத்தன் கொடிக்கம்பம் நடுறது, அதை பற்றிலாம் பேசி புண்ணியம் இல்லை.
பார்டர்னா என்ன, பாஸ்போர்ட்னா என்ன, குடியுரிமைனா என்ன, குடிநுழைவு சட்டம்னா என்ன, கள்ள குடியேற்றம்னா என்ன, தீவிரவாதம்னா என்ன, உள்ள ஊடுருவிக்கிட்டு நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை பேசுறதா என்ன? இப்போ ஒருத்தன் முப்பது வருஷமா நாற்பது வருஷமா இங்கே இருக்கேங்கிறான். சரி, அவனுக்கு இந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் சொல்கிறத போல கண்டுக்கிடாம கவர்மெண்ட் விட்டுருச்சு, இப்போ இங்கேயே இருக்கிறான் அப்படின்னா நாளைக்கு அவன் பரப்புற விஷயங்கள் விஷயங்கள் என்னவா இருக்கும்? அந்த நாட்டுக்கு எதிராக இருக்காதா? அவனுடைய குழந்தைகள் அவனுடைய வாரிசுகள் அந்த நாட்டுக்கு ஆதரவாக இருப்பாங்களா? எனக்கு புரியல. ஏதாவது இருக்குதா? அது என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே பொண்ணு கிடைக்கிறதில்ல, இந்தியாவில் கிடைக்கல, நேராக பாகிஸ்தான்லேயே பொண்ணு எடுக்கிறீங்க. இங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் என்னமோ இங்கே மாப்பிள்ளை கிடைக்காத மாதிரி பாகிஸ்தான்ல போய் மாப்பிள்ளை எடுக்கிறீங்க. கேட்டால் காதலுக்கு நிறம் இல்லை, மலம் மதம் இல்லை, பார்டர்ஸ் எல்லாம் கடந்து காதல் வரும். அது எங்கே உங்களுக்கு மட்டும் இந்த காதல்லாம் மலருது? அதில் குறிப்பிட்ட மதத்துக்குள்ள மட்டும்தான் அந்த காதல் எப்படி மலருது? இப்படியெல்லாம் தேடி போகும்போது தான் பலதரப்பட்ட விடைகள் கிடைக்க வரும். இங்க இருக்கக்கூடிய ஊடுருவல்ங்கிறது இந்தியாவை உடைங்க அப்படின்னு சொல்றான். அவன் இருக்கிற அந்த நாட்டிலேயே பாகிஸ்தான் தனியா பிரிங்க, அங்க என்ன பலுகிஸ்தானா அதை ஒன்று தனியா பிரிங்கிறான். என்ன இது, என்ன கதை? ஒரு பக்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, காலிஸ்தான் அப்படிங்கிற பிரிவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, பஞ்சாப் உடைங்கிறான். இந்த நாடு நாடாவே இருக்கணும்னா முதல்ல நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நாட்டுக்காக நம்முடைய தலைவர்கள்லாம் சுதந்திரத்துக்காக உயிரை விட்டுருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானுக்காக நம்ம உயிரோட இல்லை, நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகளை நம்ம நாடு காப்பாற்றப்படணும்னு உயிர் விட்டாங்க. அரசியல் லாபத்துக்காக எவனோ போட போகிற அஞ்சு பத்து ஓட்டுக்காக எங்கேயோ இருக்கிற ஒரு நாட்டுக்காரன்னு ஆதரிச்சு பேச வேண்டிய அவசியப்படலாங்க இல்லை. முதல்ல நமக்கு நமக்கு நாட்டு பற்றுங்கிற ஒன்று இருக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது ஏன்பா நீ எங்கள்கிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். எங்கிருந்தோ ஒருத்தன் இங்கே வருவான், இங்கே செட்டில் ஆயிடுவான், இங்கே வீடு வாங்கிடுவான், இங்கே லோன் வாங்கி வீட்டை கட்டிடுவான் அப்படின்னா கேட்க நல்லா இருக்குதா? இது கேட்க நல்லா இருக்கா? இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், உங்கள் ஸோ உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வர்றேன், பத்து நாள் வர்றேன், இருபது நாள் வர்றேன், ஒரு மாதம் வர்றேன், அப்படியே தங்கிக்கிறேன். ஒரு பத்து வருஷமாக உங்கள் கெஸ்ட்டாகவே தங்கிட்டேன், உங்கள் வீட்டில் தங்கிட்டேன். உங்கள் வீட்டை எனக்கு எழுதி கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா? உங்கள் சொத்துல எனக்கு பங்கு இருக்குன்னு கேட்டால் கொடுத்துருவீங்களா? யார் ராணி வந்தேரி பேர்ல வெளியே போடான்னு சொல்லுவீங்கல்ல, ஓப்பனாக சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. எவனுக்குடா பிறந்தன்னு கேட்பீங்க. அடுத்த கேள்வி, எங்கள் அப்பனுக்கு அப்புறம் தான் சொத்துல பங்குன்னு கேட்பீங்கல்ல. ஏன்னா உங்கள் வீடுன்னு வரும்போது மட்டும் கரெக்டாக இருக்கிறீங்க, உங்கள் நாடுன்னு யோசிக்க மாட்டீங்களா? இந்த கேள்வியை தான் பொதுமக்கள் சாதாரணமாக கேட்குறாங்க. புரிஞ்சுக்கணும். எங்கிருந்தோ வந்த பங்களாதேஷ்காரன் அவன் இந்த மதத்துக்காரனுங்க அவனுக்கு ஆதரிக்கிறது, எங்கிருந்தோ வந்த பாகிஸ்தான்காரனுங்க இங்கே வந்து செட்டில் ஆகிட்டானுங்களாமா, அவனுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்தாங்களா, சொந்தக்காரன் எங்கே இருக்கிறானா, எங்கிருந்தோ வந்தாங்களா, இங்கே தான் திருமணம் பண்ணாங்களா, அவனை இங்கே இங்கே உட்கார வச்சுடணுமா? அது அப்படியே போய் சிங்கப்பூரில் கேட்டு பாருங்களேன், பக்கத்தில் இருக்கிற மலேசியாவில் கேட்டு பாருங்களேன். தமிழ்நாட்டு அளவுக்கு பெரிய நாடாக இருக்குல்ல மலேசியா, இடம் நிறைய நிலப்பரப்பு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நிறைய மக்கள் வாழ முடியும். அதே மதம் சம்பந்தப்பட்ட ஆட்சி தான் இங்கே நடத்துறீங்க, வாங்க கொஞ்சம் பேருக்கு அடைக்கலம் கொடுத்துருங்க வச்சிருங்கன்னு வச்சு வச்சுவிடுவாங்களா? விசா நாளைக்கு முடிய போகிற இன்னைக்கு ராத்திரி ஏர்போர்ட்டில் இருக்கணும், தொலைச்சி போடுவான் தொலைச்சி. அப்போ இந்தியா மட்டும் இழிச்ச வேணாடா?
நம்ம நாட்டுக்குன்னு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த அரசியல் பேசுகிறேன் அப்படின்ற பெயர் போர்வையில் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை பேசுகிறேன், நாங்கள் நியூட்ரலாக பேசுகிறோம் தம்பி அப்படின்ற போர்வையில் இருக்கிற பல பேரை நாம் கள்ள கொண்டு அடிக்க வேண்டியிருக்குது. வேற என்ன சொல்கிறது? நாடு நம்மளுதுங்க. பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்துட்டானாமா, ஆப்கானிஸ்தான்லேருந்து இங்கே வருவான், பங்களாதேஷ்லேருந்து இங்கே வருவான் அப்படின்னா ஏன் வர்றான், எதுக்கு வர்றாங்கிற டேட்டா நம்மள்கிட்ட வேணும். அப்போ வெளியே போக சொல்லணும். இதுக்கு தான் சிஐஏ, இதுக்கு தான் என்ஆர்சி, இதுக்கு தான் ஆதார் கார்டு. அப்போல்லாம் நான் ஆரம்பத்தில் சிஏஏ என்ஆர்சிலாம் எதுக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது உண்மையிலே இது தேவைன்னு. திமுக பரப்புகிற ஒரு அரசியல் விஷயம் எது தப்புன்னு திமுக சொல்லுதோ அது இந்த நாட்டுக்கு நான் தேவைன்னு நான் உணர்ந்துக்கிறேன். திமுக எதை ஆதரிக்குது? சாராய கடையை ஆதரிக்குது, அது தேவையில்லை. திமுக எதை எதிர்க்குதோ அது கண்டிப்பாக அந்த நாட்டுக்கு தேவைங்கிறத புரிஞ்சுக்கிறேன். இன்க்ளூடிங் நீட், இன்க்ளூடிங் நீட் நீட்டை பற்றி பல விஷயம் பேசிட்டேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. நீட் அப்படின்ற விஷயத்த இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தினதே காங்கிரஸ் திமுக கூட்டணி தான். அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு தூக்கத்தில் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க பாராளுமன்றத்தில் போய். தூங்கி முழிச்சு பார்க்குற போது அது அவர்களுடைய மெடிக்கல் சயின்ஸ், அந்த படிக்க வைக்கிற காலேஜினோட வியாபாரத்துக்கு பாதிப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மெடிக்கல் முதலாளிகள், அந்த மெடிக்கல் சயின்ஸ் நடத்தக்கூடிய அந்த கல்லூரி நடத்தக்கூடிய முதலாளிகள்லாம் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பணத்தை வாரி இறைச்சி போராட வைக்கிறானுங்க. இதுல எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி மெடிக்கல் சயின்ஸ் யாரெல்லாம் படிச்சா, இப்போ யார் படிக்கிறா, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வர்த்தகம் நடக்குது, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறதெல்லாம் எந்த கட்சிக்காரங்க அதிகமாங்கிறத தேடி தெரிஞ்சுங்க. அப்புறம் நீட்டு தேவையா தேவையில்லைங்கிறது நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க. யார் கொண்டு வந்தாங்கிறது நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க. அதே போலத்தான் இங்கே ஒரு கூட்டம் மதம் அப்படின்ற போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற வாக்கு அரசியலுக்காக பேசுது, மற்ற கட்சிகள் அதுக்கு பின்னாடி இருக்கிற வாக்கு அரசியலுக்காக பேச தூண்டுது. நீங்கள் அந்த மதத்துக்காரங்க மேலே, அந்த மொழிக்காரங்க மேலே பாசமாக இருங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல. உங்கள் விரும்பினா உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட கொடுங்க, இன்னும் ரொம்ப பாசமாக இருந்தால் உங்கள் சொத்தை கூட எழுதி கொடுங்க. ஆனால் இது நாடு எங்கள் நாடு, எங்கள் நாட்டை பாதுகாக்கிற பொறுப்பில் நீங்கள் தலையிடாதீங்க. இது இந்தியா, இந்தியா இந்தியாவே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டு பற்று கொண்டு நேசிக்கிறவன், வெளிநாட்டுக்காரனா வெளி வெளியே போயிரு அப்படின்னு யோசிக்கிறவன் மட்டும்தான் இங்கே அரசியலில் நிற்க முடியுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க விரும்புகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் பத்தே ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் பத்தே ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.